புட்டுக்கு தண்ணியெல்லாம் விட்டு இப்போ குழைச்சாச்சு. இனி புட்டு அவிஞ்சா அப்படி நல்ல சத்தம் ஜம் பண்ணி கொண்டு சத்தம் வரும். உப்பு கொஞ்சம் போட்டுட்டு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல்ல ஆண்டவன்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு சொன்னால், கோதுமை மாவில் வெள்ளை மா இருக்குல்ல, கோதுமை மா, அந்த மாவில் புட்டு எப்படி செய்கிறேன்னு சொல்லி கேட்டிருந்ததுக்காக இன்றைக்கு வந்து வெள்ளைமா, வெள்ளமாண்ட அரவாச பேர் உண்மையில் அதன் பேர் கோதுமை மான்னு சொல்கிறது. கோதுமை மாவில் புட்டு, வெள்ளை புட்டு, அது வெள்ளையாக வரும் அந்த புட்டு. அதில் புட்டுமா வச்சுட்டு கொண்டு அதில் அவிக்கிற ஃபுல்லாக எல்லாம் காட்டுறேன் படி அவ்வளோ மாவெடுத்து என்ன செய்கிறது, வாட்டிடுறதோ நீங்கள் அவிக்கிறது வாட்டுற பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் சேர்ந்து முருக்கங்காய் கறியும் வச்சு முட்டையும் பொரிக்க போகிறேன். இன்றைக்கு வந்து 2 நாளோட மச்சம் முடியுது. அதால் வந்து இந்த முட்டையும் பொரித்து முருக்கங்காய் குழம்பும் வைப்போம். இந்த கோதுமை மான்னு சொல்லுவினம், கூப்பன் மான்னு சொல்லுவினம், அப்புறம் வேறு என்ன சொல்கிற, இன்னும் கோதம்பமான்னு சொல்லுவினம். மாவளுக்குள்ள கல், அந்த கம்பி துண்டுகள், எதுவும் தூசிகள், துணி, சாக்கு நூல்கள் அப்படியெல்லாம் ஏதாவது கிடக்கும். ஒரு பேக்கு துண்டுகள் அரிச்சு விட்டா ஒன்றும் கிடக்காது. வேற புழுவும் இருக்கும். ஒன்றுமில்லை, நல்லம்மா அரிச்சாச்சு. இது வந்து மாவாற்று அவிக்கிற நீத்துப்படி, இதை வந்து அவிக்கிற நீத்துப்படி இதுக்குள்ளே தான் போட்டு அவிக்க போகிறோம். இதுக்குள்ள 1 கிலோ மாவு கிட்ட அவியும். 1 கிலோண்டா அஞ்சு ஒரு நீள கப்பால் அளக்கிற பொடியால் 5 பொடி அவிக்கலாம். நான் வந்து புல்லா இல்லை, எங்களுக்கு அளவாக தானே போட. கையால் அள்ளி போட்டுருங்க, மினை கட்டுருக்கும், ஒரே அடியாக போட்டு விடும். நான் வந்து நல்லா அவிய மாட்டோம். அவிஞ்சு நல்லா உள்ளுக்கு அவிஞ்சோன்னு கட்டியாக வந்து வேற தண்ணியும் பெறும். அதுக்கப்புறம் இறக்கணும். சில வேளை என்ன செய்ய, இப்போ வெளியில கொஞ்சம் தண்ணி வந்திருந்தா உள்ளுக்குள்ள நடுவுக்குள்ள அவியாம வெள்ளையா அப்படியே மா உருந்து கொட்டணும். ஃபுல்லாக அவிஞ்சிட்டோன்னா உருந்து கொட்டாது. அந்த மாதிரி தான் புட்டை அவிச்சா வந்து பஞ்சு போல வரும். இல்லாட்டி கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும், குலை குத்தை இல்லாமல் இருக்கும். நல்லா அவிஞ்சோன்னா நல்லா பஞ்சு போல புட்டு எடுக்கலாம். இதை அவிய வச்சு எடுப்போம். ஒரு கொஞ்ச நேரத்தில் அவிஞ்சிடும். மா அவியட்டுக்கும். அதுக்கிடையில இந்த கறி வேலியை பார்ப்போம். முருங்கங்காய் பாருங்க, 1/4 கிலோ முருங்கங்காய் தான் இது. நீட்டு அவைய கிட்ட வெட்டு கொண்டு வெட்டி அதோட நான் வெட்டி பண்ணி வந்துட்டேன். நீட்டை பாருங்க, இது 260 ரூபா. முருங்கங்காய் விலை கூடிட்டுது. முதல்ல 50 ரூபா போனது கிலோ, இப்போ 1/4 கிலோ 250 ரூபா ஆயிட்டுது. நல்லா பிஞ்சு முருக்கங்க.
வச்சுட்டுது கொட்டுவோம். இந்த மானெல்லாம் கட்டிக்க ஆரம்பிச்சிட்டுது. இப்போ வந்து சுடுதண்ணி எடுத்துட்டு வரேன். சுடுதண்ணிக்குள்ள கொஞ்சம் புட்டு கடவான கொஞ்சம் உப்பு போட்டு விடுவோம். இந்த மாவை எல்லாரும் இப்படியே வச்சு குழைக்க மாட்டேனோம். உடைச்சு அரிச்சு போட்டு திரும்ப இருந்துட்டு அரிச்சு போட்டு தூளாக வச்சு தான் குழைப்பினோம். நான் இப்படியே வச்சு குழைப்பேன். நான் இல்லை கணவர் இப்படி குழைப்பினோம். எங்கள் அம்மாக்களெல்லாம் அப்படி தான் குழைக்கிறவைய. இப்படியே விட்டு தண்ணி விட போகிறேன். இந்த கட்டி கட்டியாக இருக்குமென்றதுக்காக தான் அரிச்சு போட்டு குழைக்கிறவியல். நாங்கள் இதை இப்படியே கட்டி வராமல் குழைக்கலாம். தண்ணி அளவாக விட்டுருக்கிறேன். தேவையண்டா பார்த்து விடலாம். ஒரேடியாக கவுட்டு ஊற்றக்கூடாது. ஓரளவுக்கு பார்த்து விட்டோன்னா நான் தேவையண்டா விடுவோம். புட்டுக்கு வந்து சுடு தண்ணி தான் விடணும், பச்சை தண்ணி விடக்கூடாது. நல்லா கொதிச்ச தண்ணியில் அப்படியே விட சரி. பச்சை தண்ணி விட்டால் சொப்டாவும் வராது, புட்டாவே வராது, களி மாதிரி வந்து. ரொட்டிக்கு குழைக்கலாம் பச்சை தண்ணியில். இப்படி குழைச்சா பஞ்சு போல் புட்டு வரும். உடனே உடனே அவிச்சு போட்டு செய்தால், நாங்கள் அவிச்சு வாளியல்ல கொஞ்சம் அரிச்சு வச்சு வச்சு செய்கிறோன்னா கொஞ்சம் அந்த பஞ்சுத்தன்மை குறைவாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் காணாது விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக பெருக்கி பெருக்கி நாங்கள் நினைக்கிறது எல்லாரும் புட்டா வைப்பினம் தானே என்ன நினைக்கிறான். அப்படி இல்லை, நிறைய பேருக்கு புட்டா வைக்கிற என்ன தண்ணியை விடணுமெண்டே தெரியாமல் இருக்கணும். அம்மா அப்படி இருப்பினம் தானே எல்லாம் புதுசு புதுசாக வளர்ந்து வரார்கள். நாங்களும் அம்மாக்கள் செய்ய செய்ய பார்த்து பார்த்து பழகினது. இந்த கட்டி போகிறதுக்கு நல்லா அப்படி இந்த இதால் தட்டியால் இப்படி அழுந்தி கொண்டு போனாலே இந்த கட்டிகள்லாம் உடைஞ்சிடும். நிறைய பேர் புட்டை வச்சா அப்படி இந்த சின்ன சின்ன கட்டி கட்டியாக இருக்கும். ஒன்று பெருசாக இருக்கும், ஒன்று ஓவர் பெருசாக இருக்கும், ஒன்று சின்னனாக இருக்கும். புட்டுகள் இந்த புட்டுகள் இந்த உருண்டை புட்டுக்கு தண்ணியெல்லாம் விட்டு இப்போ குழைச்சாச்சு. இனி குத்தணும், புட்டாக்கணும். மாவெல்லாம் கொண்டு சேர்த்தாச்சு. நீங்கள் புட்டை குத்துவோம். ஒரு கட்டியுமே இல்லை பாருங்க, கட்டி இல்லாமல் அப்படியே குழைச்சி எடுத்தாச்சு.
வெள்ளை புட்டுக்கு தேங்காய் போட்டு புட்டு அவிச்சு போட்டு கறி ஒன்றும் தேவையில்லை, கொஞ்சம் சீனி போட்டுட்டு சாப்பிட்டு பாருங்க. சீனி போட்டுட்டு கொஞ்சமாக பச்சை தேங்காய்ப்பும் தேங்காய் திருகி போட்டு ஒரு கொஞ்சம் தேங்காய்ப்பும் போட்டு குழச்சி சாப்பிட்டு பாருங்க. அதோட சுவை எப்படி இருக்கும். நான் சின்ன வயசுல கூட சாப்பிடுனாங்க, நான் இப்போவும் சாப்பிட்றேன். நான் புட்டை அவிச்சு போட்டு கொஞ்சம் கிள்ளி சீனியும் கொஞ்சம் தேங்காய்ப்பும் போட்டு சாப்பிட்றேன். நான் முதல் சாப்பாடு அதை சாப்பிட்டு தான் பிறகு கறியோட சாப்பிட்றேன். இந்த பெருசாக இருக்கிறதெல்லாம் குத்தி எடுத்துருவேன். புட்டை இதை அவிய வச்சு எடுப்போம். புட்டு வந்து இப்படி அவிஞ்ச புட்டு அவிஞ்சா இப்படி நல்ல சத்தம் ஜம் பண்ணி கொண்டு சத்தம் வரும். அப்போ இறக்கினா சரி. புட்டு அவிஞ்சிட்டுங்களே. புட்டு அவிச்ச உடனே நீத்துப்பட்டியால் கொட்டிடணும். இப்படி நீத்து இப்படியே வச்சு இந்த பாருங்க அப்படியே கிடந்துச்சுன்னு சொன்னால் கொஞ்ச நேரத்தால் எடுக்க கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கும். உடனே வந்து உருத்தி விட்டுருவோம். அதை உருத்தி விட்டால் சரி, பஞ்சு அப்படியே பஞ்சு போலியே இருக்கு. இவ்வளோ நேரம் சென்றார். இப்போ அவிச்சா நான் அடுத்த நாள் தான் காயும்.
ஃபுல்லாக உறுத்தி எடுக்கணும். புட்டை அவிஞ்சு முடிஞ்சுது. இப்போ வந்து முருக்கங்காய் கறி தான் நான் வைக்க போகிறேன். சட்டியும் நல்லா சூடாகிடுது. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் கொதிச்சிட்டுது. வெந்தயம், பெருஞ்சீரகம், வெங்காயம், வெங்காயத்தோடு சேர்த்து வெள்ளை பூடையும் போடுவோம். ஏன்னா அதுவும் வதங்க போகணும். வெட்டி தான் போட்டுடாக்கு. தக்காளி பழம், ஒரு தக்காளி பழம் போட்டால் காணும் முருக்கங்காய்க்கு. தக்காளி பழம் போடாட்டி ஒரு கொஞ்சமாக புளியும் விடலாம், விடாமையும் விடலாம். கருவேப்பிலை, இதோட முருங்கங்காயம் சேர்த்து கொஞ்சம் அவிய விடுவோம், வதங்க விடுவோம். இந்த எண்ணெயில் அவியாது, மெதுவாக வதங்க விட்டுட்டு அப்புறம் அவிய விடுவோம். உப்பு கொஞ்சம் போட்டுட்டு மூடி விடுவோம் ஒரு கொஞ்சத்துக்கு அவியத்துக்கு. ஆவியிலேயே அவியட்டு. முட்டைக்கு தூள் போடலாம். ஆனால் நான் பச்சை மிளகாய் போட்டேன்னு இவங்க உரைப்பு சாப்பிட மாட்டேன். முட்டை 35 ரூபா ஒரு முட்டை. முருங்கங்காய் அவிஞ்சிட்டுக்கு இப்போ பால் விடுவோம். கொதிச்சிட்டுது, பால் கொதிச்சிட்டுது. கறித்தூளை சேர்ப்போம்.
முட்டைக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு பொரிப்போம். முருங்கங்காய் கறியும் தயாராகிடுது. நீ சாப்பிடுவோம் நாங்கள். இது எல்லாரும் நாங்கள் வெள்ளை புட்டு வெள்ளை புட்டுன்னு தான் சாப்பிட்றதுக்கு சொல்கிறது. ஆனால் இது என்ன வெள்ளை புட்டு? மஞ்சள் புட்டு. அது சொன்னால் மஞ்சளாக தான், மஞ்சளாக தான் போயிடும்.
ஆனால் வெள்ளை போட்டு போது
ஆக்கள் வெள்ளியோ கருப்பண்ண விட வெள்ளியன்னு சொல்றீங்களா? பார்க்க வெள்ளி. புட்டும் முருங்கங்காய் கறியும், புட்டும் முருங்கங்காய் கறியும் எனக்கு தோணித்தான் அவிச்சு தர சொல்லி நான் குடிக்க படத்திருக்கல புட்டும் முருங்கங்காய் கறியும் சாப்பிடணும் போல இருந்த புட்டும் முருங்கங்காய் கறியும் அப்போ கேட்டு அவிச்சது. முட்டை வறுத்து வச்சிங்களும் எனக்கு அதில் வேணும்,
வறுத்த முட்டை விட கொஞ்சம்.
அதான் நல்லா இருக்கும். பொதுவாக வெள்ளை புட்டு, அரிசிமா புட்டு இல்லை, வெள்ளை புட்டுக்கு தானே கோதம்பா புட்டு என்ன தோட பண்ண சாப்பிடலாம். அரிசிமா புட்டு அப்படி இல்லை.
இது எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இல்லைன்னா
கறிக்கு எந்த ஒரு கறிக்கும் வெள்ளமா புட்டு தான் நல்லா இருக்கும். அரிசிமா புட்டு வந்து பழங்களோட சாப்பிட்றோன்னு சொன்னால் அரிசிமா புட்டு நல்லா இருக்கும்.
சுத்தக்கூடாது. இன்னைக்கு நாங்கள் மதியம் முருங்கை இதோடய சாப்பிட்றோம். என்ன மதிய சாப்பாடு இப்படி தான் இன்றைக்கு மதிய சாப்பாடு எங்களுக்கு. சோறு சமைக்கல
அது
மதியம் என்ன மத்தியானம்
மதியம் பள்ளிக்கூடத்தில் போய் சோறு
முருங்கங்க உண்மையிலே மலிவா 50 ரூபா விற்றா கிலோ. அப்போ முருங்கங்காய் ருசியே இல்லை.
ஃபுல்லும் ஃபுல்லும்
இப்போ கிலோ 1000 ரூபா விற்குது. இப்போ தான் ருசியாக இருக்கிறேன்.
ஃபுல்லும் எனக்கு ஃபுல்லும்
ஆ ஃபுல்லாக லீவில் 2:30க்கு டியூஷன்.
எந்த ஃபுல்லும்
ஃபுல்லும் லீவா?
எல்லாரும் பாடுபட்டு நல்ல.
சரி உறவுகளே, இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறோம்.